Bigg Shots ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அரிவாட்ட நாயனாரினுடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கவிருக்கிறோம். எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் தம்முடைய திருத்தொண்ட தொகையிலே இந்த நாயனாரினுடைய பெருமையை பதிவு செய்திருக்கிறார். இந்த நாயனார் சோழ நாட்டிலே கணமங்கலம் என்னும் ஊரிலே வேளாளர் குல மரபில் தோன்றியவர். இவர் பிறக்கிற போதே ஒரு செல்வந்தராக பிறக்கிறார். அது மட்டும் இல்லாம இவர் வேளாளர் குலம் அப்படின்றதுனால இவர் அன்றாட வாழ்க்கையில வேளாண்மை செய்து அந்த வேளாண்மையின் வழியாக வரக்கூடிய பொருட்களை இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடியவர். எப்படிப்பட்ட தொண்டு என்றால், எம்பெருமானுக்கு தினமும் காலையில எழுந்து எம்பெருமானை வந்து வழிபாடு செய்வது போவதற்கு முன்னாடி தென்னல் அரிசி செய்து செங்கீரை அதற்கு வந்து துவையலாக ஆக்கி மாவடு அதற்கு வந்து பதார்த்தமாக வைத்து இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து எம்பெருமானினுடைய கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு கைங்கரியத்தை செய்து கொண்டு வந்தவர். பல நாள் இந்த தொண்டை வந்து செய்து கொண்டு வரார். இதை வந்து எம்பெருமானுக்கும் கொடுப்பார். எம்பெருமான் பெயரை சொல்லி வரக்கூடிய அடியவர்களுக்கும் இதை வந்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர். இப்படியே நாட்கள் வந்து பழ கழியுது. ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடனே அவர் தனக்கு செய்ய வேண்டிய வேலையை மறப்பாரோ இல்லையோ, இந்த தொண்டை மறந்தார் இல்லை. செய்யாம அவர் வந்து எங்கேயுமே போக மாட்டார். இதுதான் அவருக்கு வாழ்நாளில் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வேலை அப்படின்னு வந்து இதை நினைப்பார். வறுமை நிலையிலும் இவர் சரியாக இருக்கிறாரா அப்படின்னா சரியாகத்தான் இருக்கிறார். வறுமையில கூட இவர் என்ன பண்றாரு, எம்பெருமானுக்கு தினமும் எதை செய்தாரோ அதை வந்து மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு வரார். இப்ப ரொம்ப வறுமை முற்றிடுது. அப்ப முற்றிய பிறகு என்ன பண்றார், இவர் வந்து தன்னுடைய நிலங்களை எல்லாம் விற்று விற்று ஒவ்வொன்றாக விற்றாயிடுச்சு. கடைசியில் இருக்கிறதுக்கு வீடு மட்டும்தான் இருக்கு. அந்த வீட்டுல இருந்து கொண்டு இதை செஞ்சுட்டு வராரு. அப்ப இவர் வந்து வெளியில வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு தேவை வந்து ஏற்பட்டுருது. அப்ப வேற ஒரு நிலத்திற்கு போய் அந்த நிலத்துல கூலி ஆளா இருந்து அந்த கூலி ஆளா வந்து செய்து கிடைக்கக்கூடிய வருமானத்துல இவர் வந்து இந்த வேலையை செய்யறார். இப்ப வருமானம்லாம் என்ன, இவர் போய் ஒரு இடத்துல வந்து உழுதாலோ அல்லது வந்து நெல் நாட்டு நட்டாலோ அல்லது அறுவடை செஞ்சாலோ அந்த விளையிற நெல்லில இருந்து ஒரு 10 படியோ 20 படியோ இவருக்கு வந்து கூலியா கொடுப்பாங்க. அப்ப இதை வந்து வாங்கி கொண்டு வந்து எம்பெருமானுக்கு வந்து அதை வந்து தென்னல் அரிசியை வந்து சோறாக்கி மாவடு செய்து செங்கீரையை வந்து உருவாக்கி அதை வந்து துவையலாக கொடுத்து எம்பெருமானுக்கு வந்து வழிபடக்கூடிய ஒரு பண்பை வந்து மீண்டும் இவர் வந்து செய்யறார். அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் ரொம்ப கஷ்டமாயிருது. வீட்டுல வந்து சாப்பிடறதுக்கு வழியே இல்லாத ஒரு சூழலுக்கு வந்து வீடு வந்து வந்துருது. இருந்தாலும் கூட இவரும் இவருடைய மனைவியும் சேர்ந்து ஒரு வயலுக்கு போய் அந்த வயல்ல களை பறிக்கிறாங்க. களை பறித்த பிறகு அங்கு கொடுத்த அரிசியை செந்நெல்ல கொண்டு வந்து வீட்டுல அரிசியாக்கி அதை சோறாக்கி இவருடைய மனைவி கிட்ட துவையலுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. அப்ப துவையலுக்கு பக்கத்து நிலத்துல விளைந்த செங்கீரைகளை எல்லாம் பறிச்சு கொண்டு வந்து அதை வந்து துவையலாக்கி மாவடு வந்து இவருக்கு கிடைக்குது. அதை வந்து இறைவனுக்கு உணவாக மாற்றி கொண்டு வரார். அப்படி கொண்டு வருகிற போது ஒரு கூடையில இந்த உணவுப் பொருளை எல்லாம் வைத்து கொண்டு ஒரு வயல் வழியா நடந்து வராரு. நடந்து வர வழியில இவருடைய மனைவியும் சேர்ந்து வராங்க. அவங்களுடைய மனைவி கையில என்ன இருக்குன்னா பஞ்சகவ்யம் அப்படி இருக்கு. இந்த பஞ்சகவ்யத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, எம்பெருமானுக்கு முதலிலேயே கொண்டு சென்று அபிஷேகம் செய்து அதன் பிறகு இவர் கொண்டு சென்ற இந்த செந்நெல் அரிசியையும் கீரை துவையலையும் மாவடையும் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைங்கரியம் வந்து செய்வதனால இந்த பஞ்சகவ்யத்தை எடுத்துக்கொண்டு போறார். இந்த பஞ்சகவ்யத்தை எடுத்துக்கொண்டு வந்த மனைவி வந்து கால் இடறி கீழே வந்து விழ போறாங்க. இவர் விழ போறதை பார்த்து இவர் என்ன பண்றார், மனைவியை வந்து பிடிக்க போறாரு. ஆனா இவரும் வந்து இடறி கீழே விழ போறக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது. அப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி பிடித்து கொண்டு கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த உடனேயே தலையில் இருந்த அந்த கூடையில் இருந்த செந்நெல் அரிசியும் இந்த கீரை துவையலும் மாவடுவும் கீழே விழுந்து சிந்திடுச்சு. மனைவி கையிலே வைத்திருந்த பஞ்சகவ்யமும் கீழே ஊத்தி போயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல ரொம்ப வருந்துறார் அடியார். ஏன்னா இப்படி இறைவனுக்கு கொடுக்க முடியாத ஒரு இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் வரும் நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. இதற்கு மேல் நான் வாழவே கூடாது, இதற்கு மேல் நான் வாழ்ந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடையிலே இருந்த அந்த கதிர் அருவாளை எடுத்து நேரடியா கழுத்தில் சென்று வெட்டுவதற்கு போறார். நேரடியா வந்து என்ன ஆகுது, இவர் கீழே கொட்டிய அந்த செந்நெல் அரிசியும் கீரை துவையலையும் மாவடுவையும் பார்த்து வருந்தி கொண்டிருந்த அந்த சூழலிலே அங்கிருந்து ஒரு கை வந்து இவருடைய கையை பற்றி கொண்டதாம். அந்த கை வளையல் அணிந்திருந்தது அப்படின்னு சொல்லி சேக்கிழார் சொல்றார். ஏன்னா தகப்பன் வருவதற்கு ஒரு நிமிடமோ இரண்டு நிமிடமோ காலதாமதம் ஆகலாம், அதற்குள்ள இந்த பிள்ளை ஏதாவது செஞ்சிடுமோன்னு சொல்லி உமாதேவியார் வந்து தன்னுடைய கையை வந்து நீட்டி இவருடைய கையை பிடித்து இது இவ்வாறு செய்யாதே அப்படின்னு சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லை, இவர் கொண்டு வந்த இந்த மாவடு கடித்த சத்தம் வந்து இவர் கேட்டுச்சான். ஏன்னா கீழே விழுந்த பொருள் அப்படின்றது பயனற்றது அப்படின்னு கருத தேவையில்லை, அதுவும் எம்மை வந்து சேர்ந்ததுன்னு சொல்லி இந்த இடத்துல சேக்கிழார் ரொம்ப அற்புதமான ஒரு பாடலை வந்து எழுதுறார். அம்பலத்தாடுமையர் வீசிய செய்யகையும் மாவடு விடேலென ஓசையும் கமறி நின்றும் ஒக்கவே எழுந்தவன்றே அப்படின்னு சேக்கிழார் இந்த மாவடுவை எம்பெருமான் கடித்த அந்த ஓசை வந்து இவருடைய காதில் விழுந்ததாம். அதன் பிறகு இப்படி ஒரு செயலை செய்ய துணிந்த நீ எம்பொருட்டு இவை இத்தனை தொண்டுகளையும் செய்தாய், எனவே அடியார்களினுடைய பெருமையில் உனக்கும் ஓர் இடமுண்டுன்னு சொல்லி எம்பெருமான் வான வீதியிலே உமாதேவியாரோடு காட்சி தந்து இந்த இரண்டு பேரையும் ஆட்கொண்டு சென்றார் அப்படின்னு இவருடைய வரலாற்றை சேக்கிழார் ரொம்ப அற்புதமாக நிறைவு செய்கிறார். தாம் செய்ய வேண்டிய இந்த கைங்கரியத்தை வறுமையுற்ற காலத்திலும் வறுமை இல்லாத காலத்தில் எப்படி செய்தாரோ அதை போலவே இந்த நாயன்மார் செய்து வந்தார். அதை கீழே விழுந்த காரணத்தினால் இன்னைக்கு ஒண்ணுதான போயிடுச்சு, நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு இவர் அதை அலட்சியம் காட்டாமல் ஒரு நாள் கூட நான் தவற மாட்டேன், தவற விடமாட்டேங்கிற ஒரு லட்சியத்தோடு இவர் எம்பெருமானை வழிபட்ட காரணத்தினாலேயே இவர் எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு இவருக்கு நாயன்மார் வரிசையிலே இடமும் தந்திருக்கிறார். எனவே மீண்டும் ஒரு நாயன்மார் வாழ்க்கை வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை நம்முடைய Bigg Shots ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.